அரசு திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று முதல் அந்த சிடி ஸ்கேன் வேறு இடத்திற்கு, அதாவது எம்ஆர்ஐக்கு பக்கத்தில் வைக்கிறதுக்காக இன்றிலிருந்து அந்த வேலை நடைபெற பெற்று கொண்டிருக்கின்றது. ஒரு இரண்டு ஆறு அல்லது மூன்று தினங்களுக்குள்ளே அந்த வேலை முற்றிலுமாக முடிந்துவிடும். அதற்கப்புறம் ஒரே இடத்துலையே சிடியும் எம்ஆர்ஐயும் எடுக்கக்கூடிய ஒரு வசதி நம் மக்களுக்கு வந்துவிடும். அதுவரை இந்த இரண்டு நாளைக்கு நாம் வந்து வெளியில் உள்ள சிடியில் நாம் வந்து பேசி வைத்து இதே சிஎம்சி ஸ்கீமில் அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது தேவைப்படும் நோயாளிகளை அங்கே வந்து ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி அதை எடுக்கிறதுக்கு மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் ஒரு இரண்டு அல்லது மூன்று தினங்களுக்குள்ளே இந்த சிடி ஸ்கேன் ஃபிக்ஸ் பண்ண உடனே, புதிய இடத்துல ஃபிக்ஸ் பண்ண உடனே இங்கு வழக்கமாக சிடி ஸ்கேன் எடுக்கப்படும். இந்த ரெண்டு நாளைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் எம்ஆர்ஐ இயங்கக்கூடிய ஒரு ஏற்பாடு பண்ணி வைத்து விட்டோம். ஆகவே மக்கள் வந்து கஷ்டப்பட தேவையில்லை. அப்புறம் குறிப்பாக வந்து இந்த மருத்துவமனையில் நமது தமிழக முதல்வர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க கடந்த மார்ச் மாதம் வந்து மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் எம்ஆர்ஐயும் ஆஞ்சியோ ஃபெசிலிட்டிஸும் இங்கே ஆரம்பித்தாங்க. அதிலிருந்து இந்த ஆஞ்சியோகிராம், அதாவது இருதய நோய்க்கு உள்ள ஆஞ்சியோகிராமானது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபது கேஸ் இதுவரை பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஸ்டென்ட்டும் வச்சுருக்கிறாங்க. ஒரு முப்பது கேஸுக்கு ஸ்டென்ட்டும் வச்சுருக்கோம். அப்படி எம்ஆர்ஐயும் கிட்டத்தட்ட நானூற்றம்பது கேஸுக்கு மேலே பண்ணியாச்சு. ஆகவே அதையும் வந்து பொதுமக்கள் பயன்படுத்தி கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிப்பட்ட வசதிகள்லாம் இந்த ஒரு ரிமோட் மாவட்டம் என்று, அதாவது இந்த டெல்டா மாவட்டத்திலே கடைசியாக இந்த பகுதியிலே வரும் பொழுது இந்த ஆஞ்சியோலாம் மிகவும் மக்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கிறது. ஆகவே இப்படி வந்த உடனே நிறையா கேஸுகளுக்கு நம்ம வந்து இருதய சிகிச்சை இங்கேயே அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது.
சார், இந்த இருதய சிகிச்சைக்கு வந்து இதற்கான தொகை, அதாவது கட்டணம் எப்படி மருத்துவ காப்பீடு மூலமாக பண்ணுறோம் சொல்கிறாரு, வேறு ஏதாவது இதுக்கு தனியாக ஃபீஸ் உண்டா சார்?
வேறு தனியாக எந்த ஃபீஸும் இல்லை. இது ஸ்டென்ட்டு வச்சாலும் அந்த மருத்துவ காப்பீட்டிலே ஸ்டென்ட்டும் வச்சுக்கலாம்.
மருத்துவ காப்பீடு மூலம்
ஆஞ்சியோ பண்ணுறதும் மருத்துவ காப்பீட்டிலே ஆஞ்சியோ பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த நம்ம மெடிக்கல் காலேஜில் இப்போ புற்றுநோய்க்குன்னு சிறப்பு மருத்துவர் வந்து ஆரம்பத்தில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த போஸ்டிங்கே இப்போ இல்லை. மீண்டும் வந்து அந்த அதுக்கான ரேடியோ தெரப்பி எல்லாமே அதெல்லாம் வசதிகள் எதுவும் வாய்ப்பு இருக்கா?
ஆமாம்,
நம்ம கோரிக்கை இருக்கா?
இப்போ எல்லா மருத்துவருக்கும் நம்ம போட சொல்லி எழுதியிருக்கோம். கவர்மெண்ட் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மீன் டைம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி வரும்போது தனித்தனி டிபார்ட்மெண்ட்டே ஆரம்பிச்சிருவாங்க. பட் அதுக்கு முன்னாடியே மருத்துவங்களை போடுவதற்கு எல்லா ஏற்பாடும் நடந்தது.
மருத்துவ காப்பீடு கிடைக்கிறதுல கொஞ்சம் காலதாமதம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
அது சில நேரங்களில் வந்து இந்த எல்லாருமே வந்து இங்கே நோயாளிகள் வரும்போது வந்து அந்த காப்பீடு அட்டை கொண்டு வர மாட்றாங்க. அது என்னென்னா இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து அட்மிட் ஆன இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அப்லோட் பண்ணணுங்கிறாங்க. நம்ம வந்து இங்கே வந்து அவங்கள்ட்ட சொல்லி அவங்க வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்து அப்புறம் எல்லாத்தையும் ஒர்த்து பார்க்கும்போது ஏதாவது ஒரு சில ப்ராப்ளங்கள் வந்துடுது. மெயினாக வந்து அவங்க போய் எடுத்துகிட்டு வரணும். அது வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நம்ம அப்லோட் பண்ண முடியலை. அது ஒரு காரணம். அதை வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி அது இனி போக போக சரியாக வந்துடும். அதோட இப்போ சில பேருக்கு வந்து அந்த மிஸ்மேட்ச் ஆகுது. கார்டில் உள்ள பேர் அந்த குடும்ப அட்டையில் உள்ள பேரும் மாறுது. அதுக்கு வந்து கலெக்டரேட்டில் போய் அதுக்கு ஒரு செக்ஷனே இருக்குது. அதில் பார்க்குறோம். சில நேரங்களில் இங்கே ரெக்டிஃபை பண்ண முடியாட்டா அது more than twenty four hours ஆயிடுது மெட்ராஸ் போயிட்டு வர்றது.
ஓ.
அந்த மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் காலதாமதமாகுது. ஆனால் அதனால் வந்து காப்பீடு அட்டை இல்லைன்ட்டு நம்ம எந்த நோயாளிக்கும் வைத்தியத்தை நிப்பாட்டுறதில்லை. அது வந்து விலை உயர்ந்த மருந்துகள் இருந்தாலும் சரி அல்லது விலை உயர்ந்த அறுவை சிகிச்சையாக இருந்தாலும் அதை பண்ண சொல்லிடுறோம்.
இப்போ சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு ஓபி அப்படிங்கிறது எவ்வளோ பேர் சார் வந்துட்டு இருக்காங்க?
ஓபி வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறு கேஸுக்கு மேலே வருது.
இன்பேஷண்ட்டு ஒரு சராசரியாக
இன்பேஷன் வந்து எண்ணூறு கேஸ் வரும். எண்ணூறுலேருந்து எண்ணூற்றம்பது எப்போவுமே.
இப்போ திருவாரூர் மாவட்டத்தில் தான் இப்போ மயிலா நாகப்பட்டினம் இப்போ ஹாஸ்பிட்டல் போகும்போது இப்போ அது நம்ம திருவாரூர் மாவட்டத்துடைய பங்களிப்பு எப்படி சார் இருக்கும்? மருத்துவ இப்போ இந்த நோயாளிகள் எண்ணிக்கை அங்கேருந்து வராங்களா இல்லை நமக்கு
அதாவது ஸ்பெஷலைஸ்டு ட்ரீட்மெண்ட் அல்லது அவசர கேஸுகளுக்கெல்லாம் வரும்பொழுது நாகப்பட்டினம் மெடிக்கல் காலேஜ் ஆரம்பித்து அது இருந்தாலும் சில மருத்துவத்துக்காக இங்கே வர்றாங்க. இருதய மருத்துவத்துக்கும் சிறுநீரக மருத்துவத்துக்கு அதுக்குரியதுக்கெல்லாம் வர்றாங்க.
முழுமையாக தஞ்சாவூர் ரெஃபர் பண்ணாமல் இருக்கிற சூழ்நிலை எப்பொழுது சார் வரும்?
இல்லை, இப்போவுமே வந்து தேவையான கேஸுக்கு மட்டும்தான் ரெஃபர் பண்ணுறோம். அதாவது ஹெட் இன்ஜுரி வந்துட்டாலும் நம்ம வந்து நரம்பு டாக்டர் இங்கே இருக்கிறாங்க, நரம்பு அறுவை. அவங்க இல்லாத நேரத்தில் அவங்க எங்கேயாவது அவசரமாக போய் அதே நேரத்தில் ஹெட் இன்ஜுரி பேஷண்ட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணால் தான் பிழைக்கும் அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அவங்க எங்கே போனாலும் நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக ஃபில்மை வாங்கி உடனே ஒப்பீனியன் வாங்கிடுறோம். அதனால் அந்த நேச்சரை உடனே தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சுக்கிட்டு சிவியராக இருக்கும்போது நம்ம அனுப்பி விட்டுருவோம்.
கார்டியாலஜிஸ்ட்டுக்கு டாக்டர் வந்து கூடுதலாக நியமிக்கப்பட்டிருக்காரு,
கார்டியாலஜிக்கு இங்கே ஒருத்தர் இருக்காங்க, இன்னொருத்தவங்க நாகப்பட்டினத்துலேருந்து போட்டிருக்கிறாங்க.
ரெண்டு டாக்டர்.
ஆமாம், அது போக இன்னும் ஒரு நாலு மருத்துவரை நியமிக்கணுன்ட்டு இங்கேருந்து ப்ரொப்போசல் கேட்டாங்க, அதையும் அனுப்பி விட்டோம்.
இப்போ Dengue எதுவும் கேசஸ் இருக்கா
Thank you.
இல்லை, டெங்கு கேஸில்
சார்?
ஏற்கனவே இந்த மருத்துவ கழிவுகள் கொஞ்சம் எரிக்கிற மாதிரி சொல்லி ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்துச்சு. இப்போது அந்த பிரச்சனைகள் எப்படி சார் இருக்குது? மருத்துவ கழிவுகள் என்ன பண்ணுறப்ப
ம மருத்துவ கழிவுகள்லாம் அந்த ஏஜென்சி மூலமாக அது தனியாக அந்த மருத்துவ கழிவுகள் தனியாக கொண்டு போயிடறாங்க. ஒவ்வொரு நாளும் எவ்வளவு மருத்துவ கழிவு இருக்குன்ட்டு எடை போட்டு அதுக்கு போயிடறாங்க. மற்ற கழிவுகள்லாம் வந்து இப்போ வந்து முனிசிபல் கார்பரேஷனில் எடுத்துகிட்டு போயிடறாங்க. பஞ்சாயத்து பிரசிடென்ட் மூலமாக அங்கே அனுப்பி விட்டுருவோம்.
சார்? அந்த கழிவுநீர் மேலாண்மை அது எப்போ சார் அது இதாகும்? அதை பற்றி சொல்லுங்கள்.
கழிவு அந்த எஸ்டிபி பிளான்ட் வந்து ப்ரொப்போசல் பண்ணி நம்ம கவர்மெண்ட் சைடில் இப்போ ஃபைனான்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்ரூவல் ஆன உடனே அந்த வேலை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதுக்கு இடையில வந்து அந்த அவுட்லெட் ஏரியாக்கள்லாம் நான் வந்து லோக்கல் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அதை சுத்திகரித்து தான் உள்ளே அனுப்புகிறோம்.
ம். Thanks sir.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.